ராமகிருஷ்ணா டாக்டர் வணக்கம். ஆஹ் இவன் என்ன உங்களை சொல்லி சொல்லி இவன் உண்டியல் கடையில வச்சு இப்ப நீங்கெல்லாம் வேண்டாம் விட்டா நீங்களாம் அவன் வந்து இப்ப ஒரு கோடிக்கு மேல உங்களை உங்களை சொல்லி காசு அடிச்சிட்டான். நாம நான் காசு இப்ப வந்து நான் இப்ப எங்க டீம் இறங்கி விசாரிச்சு கொண்டு இருக்குது. ரெண்டு வீடு மாறிட்டான், வீடு மாறிட்டான். உங்களை விசாமில ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னான். ஆனா இப்ப உங்களை வச்சு உங்களுக்கு உங்களை வச்சு இவன் அஹ், என்ன சொல்ல முடியும்? உங்களுக்கு தெரியும் தானே. அஹ் உங்களுக்கு வர வேண்டிய காசு இவன் வந்து ஒரு கோடிக்கு மேல காசு அடிச்சுட்டான். அது ஆறு கோடி என்றாங்கன்னு வடிவா நான் தெரியல. நான் க- வடிவா கன்ஃபார்ம் பண்ணி போனா கடை கபூர் இருக்குல்ல, கபூர் இந்தர் மாசே இது வழியா உண்டியல் வைக்கிறான். தமிழ் கடை ஒரு பெட்ரோல் சைடில் உண்டியல் வச்சிருக்கான். வச்ச இடத்துல வந்து தான் இவன் ஃபாலோ பண்ணி அவங்களை ட்ரை பண்ணி நாங்கள் டீம் போனோம்னா அந்த வீடு மாறிட்டான். இப்போ அதே போற இடத்துல இருக்கிறான். ஒரு போன் ஒரு ஒரு டெலிஃபோன் ஒன்று வச்சு தான் செய்கிறான். இவன் உங்களோட காசு வந்து ஒரு கோடிக்கு மேல இவன் அடிச்சிட்டான் காசு. உங்களோட காசு முதல்ல ஐம்பது லட்சம் இப்போ ஒரு கோடி ரூபாய் காசு உங்களோட காசு அடிச்சிருக்கான். அது நோர்வேல இருந்து ஒரு அண்ணன் வந்து போட்டிருக்காங்க காசு வந்து வேற சுவிஸ்ல இருந்து ஒரு அண்ணன் காசு போட்டிருக்காங்க வந்து உங்களுக்கு உங்களோட தொடர்பு நான் தெரியல வந்து அந்த காசு உங்களுக்கு வந்தது வரையில எனக்கு தெரியாது. இருந்து வரைக்கும் என்ன எனக்கு தெரிய வந்து நான் இதுக்கு சொல்லல, நான் அறிஞ்சது உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வந்து உங்களை வச்சு இவன் காசு அடிச்சு உங்களுக்கு அந்த காசு ஒன்று தெரியும். இவன் வந்து இவனும் கணேசும். ஆனா இவன் தான் முக்காவாசி காசு அடிச்சிருக்கான். ஒரு கோடிக்கு மேல காசு அடிச்சிருக்கான் இவன் பண்ணி சாக்கடை பயங்கர கள்ளன். நான் ஆளை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறேன், தேடிக்கொண்டே இருக்கேன். தேடல் போட்டு ஆளை அமர்த்துற தேடிக்கொண்டே இருக்கிறேன். வந்து நீங்கள் ஒருக்கா இலங்கையில வந்து உங்க ஏரியா வந்து வைஎம்சி இருக்குல்லோ, வைஎம்சி உங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? அந்த இஸ்டேட்டோட சம்பந்தப்பட்ட ஓப்பனா சொல்றோம் வந்து குரணிக்க கூடாது, கோவிக்க கூடாது. இஸ்டேட்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். இஸ்டேட்னா கலப்பு வந்து இஸ்டேட்கார அவங்க வயிற்றுவரை நம்பி நான் படக்கதை நம்ம கூட சொல்லுவாங்க, பழமொழி உண்டு. நான் ஓப்பனா சொல்றேன் வந்து அதாவது போராட்டத்துல இருக்கவே இல்லை. தேராங்கண்டல் பண்ணையில வேலை செய்து தேராங்கண்டல் பண்ண தெரியும், மல்லாவி தேராங்கண்டல்னு சொல்லி அங்க இருக்கிற இஸ்டேட் அங்க விசாரிச்சுன்னா அங்க விசாரிங்க. வந்து உங்களோட இதை எடுக்கிற உங்களோட பேர் எடுக்க இல்லாம இருக்குது. உங்களோட ஒரிஜினல் பேர் எடுக்கணும். எடுத்துட்டா ஈகலா வந்து பிடிச்சிடலாம். அவங்க எடுத்து எனக்கு தாங்குவேன். இவன் மனம் வந்து நான் என்ன என்ன வழின்னு சொன்னா ஆளை வந்து வீடு பூந்து தூக்குவோம், பிடித்து கொண்டு வந்து அடிச்சு ஒரு ஒழுங்கு செய்யறது. இவன் வந்து இப்பயும் வந்து ஆளை வந்து இவன் உழைப்பு தீக்குவக்கும் யூடியூப் விதானம் என்ற வேலை கதைக்கிற கதையை வடக்கத்தை கூறல. அந்த இஸ்டேட்காரன் பாசம் கதைப்பான். அதுக்கு நல்லவங்க இருக்கலாம், கெட்டவன் ஒரு அதுக்கு கழிக்கப்பட்டால் தான் இவன் வந்து ஆஹ், சாக்கடை மைந்தரன் சொல்லி இந்த கடல நான் வன்னி இல்லை. அவன் வந்து பதுளையான், பதுலா கொழும்பான், பதுலா கணேஷ் வந்து அவன் கொழும்பு தமிழான், கொழும்பு கண்ட நான் லண்டன் இல்லையா? ஓகே, நீங்க ஒருக்கா அவன் தரவை எனக்கு நான் தேடி லண்டன்ல தேடிக்கொண்டேன் உன் ஒரிஜினல் பேர் எடுக்கிறதுக்கு அது கொஞ்சம் படியில் அரைஞ்சுன்னா எடுக்கலாம் இருக்குது. ஒளிச்சு ஒளிச்சுட்டா மாறிக்கொண்டு. ஓகே டாக்டர் வந்து உங்களை வந்த காசு ஒரு கோடிக்கு மேலே இவன் கொள்ளை அடிச்சிட்டான் இந்த வன்னியூர் ச- இவன் வந்து நீங்க இதை வந்து பப்ளிக் பண்ணுங்க, மக்கள் மத்தியில பப்ளிக்ல போடுங்க, பிரச்சனை எந்த விஷயம் போடுங்க மக்கள் மத்தியில.